இத்தனை பேச்சாளர்கள் மத்தியில் சேலம் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 வயசு குழந்தை அவ்வளோ அழகா tamil உச்சரிப்போட, அந்த குழந்தை பேர் கூட nethra.
thalapathy நெஞ்சில் குடியிருக்கும் தொண்டர்களே, இன்று சேலம் முழுவதும் நம் கொடி பறக்கின்றது. நாளை கோட்டையிலும் நம் கொடி பறக்கும்.
thalaivar thalapathy Vijay அவர்களால் வைக்கப்பட்ட பெயர் nethra. அந்த குழந்தை அவ்வளோ உணர்வுபூர்வமாக பேசுது. ஒரு மாவட்ட செயலாளருடைய மகள் அவ்வளோ பெரிய கிரௌடு முன்னாடி கொஞ்சம் கூட அச்சமே இல்லாமல் அவ்வளோ அழகாக அதோடைய உச்சரிப்பு, அதோடைய முகத்தில் இருக்கக்கூடிய சிரிப்பு, நம்ம thalaivar thalapathy விஜய்க்காக பேசுறோன்ற அந்த உணர்வுபூர்வமான பேச்சை பார்த்து எல்லாருமே நெகிழ்ந்து போறோம். இது வந்து காசு கொடுத்து வர கூட்டத்தில் இதெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது காசை வாங்கிக்கிட்டு அது உணர்வுபூர்வமாக பேசுற மாதிரி ஆபாச வார்த்தைகளும் கொச்சை வார்த்தைகளும் அப்படியே கக்கிட்டு வேணா போவாங்களே தவிர்த்து இவங்க கிட்ட போயிட்டு நம்ம அழகான tamil சொற்களை எதிர்பார்க்கிறது இனி வரலாற்றில் எங்கேயுமே நடக்காது. ஸோ இப்படிப்பட்ட பேச்சுகள் எல்லாம் இனி தவெக பேச்சாளர்கள் மேடையில் மட்டுமே நாம் காண முடியுமே தவிர வேற எந்த மேடையிலும் காண முடியாது. இதை இந்த இடத்துல பதிவு.
கொடுமையெல்லாம் அடிபடவே, அடிமையினம் விடுபடவே, கிழக்கு வெளுக்க விழிய சிவக்க எழுந்து வருகுது.